அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கோல்டு காப்பர் கலர் பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம வந்து கோல்டு கலரை வச்சு நம்ம வந்து காப்பர் கலர் எப்படி மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு சின்ன வீடியோ. அதேமாதிரி நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் புரியும். இதில் வந்து நம்ம எதில் பண்ணுறோன்னா Ultima Gold தான். இந்த Ultima கோல்டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1000க்கு மேலே ஒரு 1200 அந்த ரேஞ்சுக்கு வரும். அது அந்த Ultima Gold வந்து நம்ம வந்து அதை வச்சு நம்ம வந்து காப்பர் மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா காப்பர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுதான் கரெக்டான இதாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே மெட்டாலிக்கில் வர்றது இது. அதை நீங்கள் வந்து இதுதான் Ultima Gold. அந்த கோல்டை வச்சு நம்ம இது வந்து வாட்டர் பேஸ். மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவும் கிடையாது. இதில் எனாமல் பேஸ், ஆயில் பேஸ் உண்டு. ஆனால் இது நம்ம யூஸ் பண்ணுறது வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான். இந்த வாட்டர் பேஸு நம்ம மிக்சிங்க்கு வந்து நம்ம என்ன எடுக்கிறோன்னா, நம்ம வந்து மிஷின் ஸ்ட்ரெயினர் தான் வாங்கணும், வேறு எதுவுமே வாங்கக்கூடாது. இது வந்து Mettalic, இது வந்து நார்மல் ஸ்ட்ரெயினர் வாங்கினீங்கன்னா இது என்ன ஆகும்னா சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதனால் வந்து மிஷின் ஸ்ட்ரெயினர் வாங்கிக்கிங்க. நீங்கள் கம்ப்யூட்டரில் மிக்ஸ் பண்ணுறதோட மேக்ஸிமம் நம்ம தேவையான கலர் எல்லாமே நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு கலருக்கும் வந்து நம்ம மிக்சிங் பண்ணுறதோட நம்ம ஸ்ட்ரெயினர் வாங்கி நம்ம எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ப்ளஸ் வந்து காப்பர் மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த கோல்டு காப்பருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது முக்கியமான நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து காப்பர் கோல்டுக்கு முக்கியமானது வந்து கோல்டு மட்டும்தான். அந்த கோல்டு வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயினர், இது ஸ்ட்ரெயினர் வந்து மிஷின் ஸ்ட்ரெயினரு. அது இந்த இது வந்து மெஜந்தா ஸ்ட்ரெயினர்னு சொல்லுவோம். இந்த மெஜந்தா ஸ்ட்ரெயினர் வந்து இதை ஸ்ட்ரெயினர் மிக்ஸ் பண்ணும்போது எப்பயுமே நீங்கள் வந்து ட்ராப் ட்ராப்பாக தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்பவும் வந்து முக்கியமானது வந்து நீங்கள் வந்து ட்ராப்பாக தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து நிறையா ஊற்றிடக்கூடாது. நம்ம கலர்லலாம் ஊற்றுற மாதிரி நீங்கள் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா அது என்ன ஆகுனா வச்சிங்களா, உங்களுக்கு வந்து உடனே கலர் வந்து நிறையா ஆகிடும். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயினர் போட்டாலே உங்களுக்கு வந்து டார்க் அதிகமாகிடும். அதனால் பார்க்குறீங்க ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து டார்க் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து காப்பர் கோல்டுன்றதுக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் டார்க் பண்ணிட்டாலும் வந்து கலர் மாறிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் அது வந்து Mixing வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்து மிக்ஸ் பண்ணிங்க. அது ஏன்னா கலர் அந்த ஸ்டெயினர்லாம் வந்து அடியிலே இருக்கும், அது படிஞ்சிடும் வந்து உங்களுக்கு வந்து கலர் அந்த அளவுக்கு சீக்கிரமாக மிக்ஸ் ஆகாது. அதனால் அதே இது வந்து நார்மல் எமல்ஷனோட இது வந்து மெட்டாலிக்ன்றதால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த அளவுக்கு சீக்கிரமாக Mixing ஆகாது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளாக் ஒன்று சேர்த்துங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஜந்தா சேர்த்தா, அதுக்கப்புறம் பிளாக் ஸ்ட்ரெயினர். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் ஸ்ட்ரெயினர் தான். முக்கியமானது வந்து நீங்கள் மிஷின் ஸ்ட்ரெயினர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மிஷின் ஸ்ட்ரெயினர் இதுவும் கொஞ்சம் ட்ராப்ஸாக தான். நீங்கள் இப்போது நான் போடும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ட்ராப்ஸாக மிக்ஸ் பண்ணுறேன்னு தெரியும். நீங்கள் நிறையா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே கலருன்றது ரொம்ப டார்க் ஆகிடும். டார்க் ஆகிடுச்சுன்னா உங்களால் வந்து லைட் பண்ண முடியாது. நம்ம வேறு ஏதாவது கலராக இருந்தால் கூட கொஞ்சம் லைட் கலரை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோல்டுன்றதுக்காக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லெவல் தெரியும். ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா வாட்டர் மட்டும்தான். இதில் வந்து நம்ம தண்ணி மட்டும் தான் கலக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. இது ஆயில் பேஸு எதுவுமே ஆயில் பேஸ் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாட்டர் பேஸ் மட்டும்தான். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ், அதனால் வாட்டர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்க ஆரம்பிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அடிக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த அந்த கலர் ரிசல்ட்டு தெரியாது. காய காய அதனுடைய ஒரிஜினல் ரிசல்ட்டு கிடச்சிரும். நீங்கள் அடிக்கும் போதே புரியும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், செகண்ட் ஒரு லேயர் போடணும், ரெண்டு லேயர் போடணும். ரெண்டு லேயர் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரிஜினல் கலர் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் ஒரே சிங்கிள் லேயர் போடும்போது உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு கிடைக்காது. இதில் வந்து ஃபஸ்ட்டு மெயினாக வந்து ஒரு கோடு ப்ரைமர் அப்ளை பண்ணியாச்சு. ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கலர் ரெண்டு கோடு அப்ளை பண்ணுறோம். ரெண்டு கோடு நீங்கள் கலர் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு Copper கரெக்டாக அந்த லெவல் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா Gold அப்ளை பண்ணியிருக்கும் பாருங்க. அந்த பில்லருக்கு மேலே வந்து Gold, அது கீழே வந்து Copper. இது ரெண்டு கலருக்கு நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ணணும். முக்கியமானது வந்து நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது நல்லாயிருக்கும். ஒரு கோட்டிலே நீங்கள் வந்து கவர் பண்ண நினச்சிங்கன்னா அது சுத்தமாக நல்லா இருக்காது. அந்த மாதிரி ரெண்டு கோடு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, கோவில் பெயிண்டிங்கு நம்ம எல்லா ஒர்க்கும் பண்ணோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியுது. இது வந்து ஈரத்திலே தான் இந்த வீடியோ போடுறோம். இன்னும் காஞ்சிருச்சுன்னா இன்னும் ட்ரை ஆக ட்ரை ஆக உங்களுக்கு வந்து அந்த Copper கூட ரிசல்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுதான் இது மெயினாக வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் தான் யூஸ் பண்ணோம். இது வந்து பட்டி பார்க்காத சோறு, இதில் வந்து ப்ரெஷ்ஷில் தான் யூஸ் பண்ணோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.